Pandian store serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுகன்யாவுக்கும் பழனிக்கும் சுகன்யாவோட அப்பா அம்மா வந்து தீபாவளி சீருன்னு சொல்லிட்டு பணம், ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. இதை கொடுத்த உடனே ராஜியோட முகம் மாறுது. இதை வந்து நம்ம கோமதி கவனிக்கிறாங்க. என்னாச்சு ராஜு, ஏன் உன்னுடைய முகம் இவ்வளோ டல்லாயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ராஜி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே பாருமா, உனக்கும் எனக்கும் தாய் வீட்டு சீருன்னு வந்து எந்த ஒரு குடுப்பனையும் கிடையாது, நீ அதை நினைச்செல்லாம் வருத்தப்படாதுன்னு சொல்லி கோமதி கண் கலங்கிறத பார்க்குற பழனி உடனே அவங்க மாமியார் வீட்டில் கொடுத்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நேராக சீர்வரிசை புடவைன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துட்டு வராங்க. உடனே பாண்டியன் அதே மாதிரி கோமதின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் என்னடா இது என்ன இதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மச்சான் என்னால் முடிஞ்சது, அக்கா என்னால் முடிஞ்சது, தாய் வீட்டு சீரா நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இதை நீங்கள் ஏற்றுப்பீங்களான்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ராஜிக்கும் கதிருக்கும் அதே மாதிரி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் கோமதிக்கு பயங்கர ஃபீல் ஆயிடுது. ரொம்ப ரொம்பவே வருத்தப்படுறாங்க கோமதி. இப்படி ஒரு சீர்வரிசையை நான் பார்த்ததே கிடையாது, ரொம்ப நன்றிடான்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க கோமதி. பாண்டியன் ஒரு பக்கம் பழனியை நினைச்சு ரொம்பவே ரொம்ப ரொம்பவே பெருமைப்படுறாங்க. இப்பவாது பழனியோட உண்மையான குணத்தை பாண்டியன் புரிஞ்சுக்கிட்டு பாண்டியன் பழனிக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டா இருப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.